சொல்லு. அன்பான உறவுகளே, இன்னைக்கு நம்ம கையில் வச்சுருக்கிறது என்ன கீரைன்னாக்கா முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரையை வந்து இன்னைக்கு நம்ம சூப் வைக்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இது ஒரு கொத்து தான், ஒரே ஒரு கிளை தான். ஒரு கிளையில எம்மா கீரை இருக்குது பாருங்கள். இதை வச்சு இன்னைக்கு நம்ம முடக்கத்தான் கீரையை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு சூப் ஒன்று தயார் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கீரையை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆஞ்சிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். சைடில் கோடு மாதிரி இருக்கும் பாரு, ரெண்டு கோடு, அதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீரையை நல்லா சூப்பராக ஆஞ்சாச்சு. காம்பு கூட இல்லாத அழகாக எல்லாத்தையும் ஆஞ்சிட்டோம். இப்போ நம்ம போய் சூப்பு எப்படி செய்யலான்றத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இத்தனையும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒரு முழி தேங்காய் பால் புழிஞ்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சூப்பு செஞ்சிடலாம். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கீரையை வதக்கிக்கலாம். கீரை நல்லா அப்படியே வதங்கணும். அதிலே கீரை நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம புளியெல்லாம் சேர்க்க மாட்டோம். புளி இல்லாமல் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்துக்கலாம். கீரை நல்லா அந்த எதையும் நம்ம குடிக்கும்போது எடுத்து கீழே வீசக்கூடாது, அப்படியே சாப்பிட்ணும். இந்த கீரையை நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். நம்ம தேங்காய் பால் சேர்த்தாச்சு. வீடியோ ஆன் ஆன் பண்ண நினப்பில் நான் மண்ணை இருந்துட்டேன். கடைசியில் வீடியோ ஆன் பண்ணாமலே தேங்காய் பாலை சேர்த்துட்டேன். சரி பாருங்கள், தேங்காய் பால் சேர்த்தாச்சு. சும்மா ஒரு கொதி வரக்கூடாது, சும்மா அப்படியே அந்த நுர கட்டி வரட்டும். நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம் அடுப்பை. நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், முடக்கத்தான் கீரை சூப்பு. இந்த தேங்காய் பால் சேர்த்து செய்யறதுனால எல்லா விதத்துலேயும் நம்மளுக்கு உடம்புக்கு நன்மை தான். அதனால் நம்ம தேங்காய் பால் சேர்த்து செய்கிறோம் முடக்கத்தான் கீரையை. எப்படி இருக்குன்னு நம்ம சூப்பு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றி இப்போ நான் குடிக்க போகிறாங்க. குடிங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பர், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
உடம்புக்கு ஆரோக்கியமானது.
ம். இந்த இந்த முடக்கத்தான் கீரை எவ்வளோ நன்மை இருக்குது இதில்?
உடல் வலி, மூட்டு வலி, கை கால் குடைச்சல், வாதம் எல்லாத்துக்கும் அருமையான ஒரு நாட்டு வைத்தியம் முடக்கத்தான் கீரை சூப்பு.
ம் ம் ம்
எல்லாரும் சாப்பிட்டு பயன்பெறுங்க.
ம்
இது எங்கள் வீட்டுக்காரங்க தயாரித்தது.
சொல்லு.
இந்த சூப்பை சாப்பிட்டுட்டு என்ன நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இந்த சூப்பை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ம். நன்றி, வணக்கம்.